Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தேசிய பொதுச் செயலாளராக திரு சீதாராம் யெச்சூரி அவர்கள் இரண்டாவது முறையாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். மரியாதை நிமித்தமாக அவரை இன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே சந்தித்து அவருக்கு எமது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறோம். மேலும் தேசிய பொதுக்குழுவில் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தை 9வது அட்டவணையில் இணைக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறது. அதற்காகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது நன்றியை தெரிவித்துக் கொண்டோம். அடுத்து இந்திய அளவில் மதசார்பற்ற சக்திகளை ஒருங்கிணைக்கக்கூடிய பொறுப்பு, அதை முன்னெடுக்க வேண்டிய கடமை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இருக்கிறது. எனவே அதை தாங்கள் முன்னின்று செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். அடுத்த முறை மீண்டும் பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்துவிடக்கூடாது. அதை தடுக்க வேண்டுமானால் மதசார்பற்ற சக்திகளை ஒருங்கிணைக்க வேண்டும். சந்திரசேகர ராவ், மம்தா பானர்ஜி போன்றவர்கள் மாநில கட்சிகளை ஒருங்கிணைக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டு வரும் இந்த வேளையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முன்னின்று மதசார்பற்ற சக்திகளை எல்லாம் ஒருங்கிணைக்க வேண்டும், அதற்கான பணிகளை தாங்களே முன்னெடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டோம். அதற்கு அவர் மிகுந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியதோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சி எங்களோடு எப்போதும் உடன் இருக்க வேண்டும், அப்படி இருப்பதை நாங்கள் மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் கருதுகிறோம் என்று குறிப்பிட்டார்.
இன்னைக்கு முக்கியமா ஒரு ஆர்ப்பாட்டம் வச்சிருக்காங்க. அந்த ஆர்ப்பாட்டம்
இந்த வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தை வலுவிழக்கச் செய்யும் வகையில் உச்சநீதிமன்றம் அண்மையிலே ஒரு தீர்ப்பளித்தது. அதை செல்லாததாக ஆக்கும் வகையில் உடனடியாக மத்திய அரசு அவசர சட்டம் ஒன்றை இயற்ற வேண்டும் என்றும், வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தை அரசியலமைப்பு சட்டம் 9வது அட்டவணையிலே இணைக்க வேண்டும் என்று வலியுறுத்தியும் தேசிய அளவில் தொண்டு நிறுவனங்கள், தலித் அமைப்புகள், தலித் கட்சிகள் இன்றைக்கு டெல்லியிலே மாபெரும் பேரணி ஆர்ப்பாட்டம் ஒன்றை ஒருங்கிணைத்திருக்கிறது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நாங்கள் பங்கேற்கிறோம். 100க்கும் மேற்பட்டவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்பதற்காக வந்திருக்கிறோம். கட்சியின் முன்னணி தலைவர்கள் என்கிற முறையில் நானும் தோழர் ரவிக்குமார் அவர்களும் இதில் பங்கேற்கிறோம். மத்திய பிரதேசத்தில் காவலர்கள் தேர்வு செய்வதில் இளைஞர்கள் உடல் தகுதிக்காக வந்திருந்த போது அவர்கள் உடலில் சாதிய அடையாளங்களை முத்திரை பதித்ததாக தகவல்கள் கூறுகின்றன. இது மிகவும் வெட்கக்கேடான ஒன்று. இந்த நடவடிக்கையில் ஈடுபட்ட அதிகாரிகள் மீது அரசு, குறிப்பாக மத்திய அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
புள்ளி வருது. பாரதிய ஜனதா காங்கிரஸ் அல்லாத மதசார்பற்ற சக்திகள் வந்து சேர்ந்து சொல்லலாமா?
பாரதிய
பாரதிய ஜனதா அல்லாத காங்கிரஸ் தலைமையிலான மதசார்பற்ற
ஜனதா அல்லாத எல்லா மதசார்பற்ற சக்திகளையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதுதான் விடுதலை சிறுத்தைகளின் நிலைப்பாடு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு பாரதிய ஜனதா, காங்கிரஸ் ஆகிய இரண்டு கட்சிகளின் மீதும் விமர்சனங்கள் உண்டு. அவர்கள் அதை பற்றி தேசிய பொதுக்குழுவிலும் பேசியிருக்கிறார்கள். ஆனாலும் கூட விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையில் பாரதிய ஜனதாவை மட்டும் தனிமைப்படுத்த வேண்டும், அவர்கள் ஆட்சிக்கு வருவதை தடுக்க வேண்டும். அதற்கு ஏற்ப மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தங்களுடைய அணுகுமுறைகளை கையாள வேண்டும் என்பது எமது வேண்டுகோளாக வைத்திருக்கிறோம்.
அப்படின்னா காங்கிரஸோட அணி சேரணும் அப்படின்றத மறைமுகமா சொல்லியிருக்கீங்க.
அப்படியும் அதற்கு பொருள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படித்தான் அதை நாங்கள் பார்க்கிறோம். காங்கிரஸை தனிமைப்படுத்தி ஒரு மூன்றாவது அணி என்கிற பெயரால் மீண்டும் ஒரு அணியை கட்ட முயற்சிப்பது பாரதிய ஜனதாவுக்கு சாதகமாக அமைந்துவிடும் என்கிற அச்சம் எமக்கு இருக்கிறது.
தமிழகத்துல சாத்தியம் நினைக்கிறீங்களா?
தமிழ்நாட்டில் இப்போது அந்த அடிப்படையில் தான் திமுகவோடு காங்கிரஸ் இணைந்து நிற்கிறது. பாரதிய ஜனதாவை தனிமைப்படுத்துகிற முயற்சியில் திமுக தலைமையில் தோழமை கட்சிகள் இயங்குகின்றன. அதே நிலைப்பாடு தேசிய அளவிலும் இருந்தால் பாரதிய ஜனதாவை தனிமைப்படுத்த முடியும், ஆட்சிக்கு வருவதை தடுக்க முடியும்.
இப்ப நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் டிஎம்கே கூட்டணி அமைகின்ற போது அதில் விடுதலை சிறுத்தைகள் இடம்பெறும்னு சொல்லலாமா?
திமுக
நாடாளுமன்ற தேர்தலில் மதச்சார்பற்ற சக்திகளான திமுக மற்றும் காங்கிரஸ் இடம்பெறுகின்ற போது விடுதலை சிறுத்தைகளும் இடம்பெறும் அப்படின்னு
கட்டாயமாக மதசார்பற்ற சக்திகளோடு இணைந்து இருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அதில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். தேசிய அளவில் மதசார்பற்ற சக்திகளின் வாக்குகள் கடந்த தேர்தலில் சிதறியதைப் போல இந்த தேர்தலில் சிதறக்கூடாது. ஆகவே காங்கிரஸ், இடதுசாரிகள், திமுக போன்ற எல்லா கட்சிகளும் ஒருங்கிணைந்து நிற்க வேண்டியது இன்றைய வரலாற்று தேவையாக உள்ளது. தேசத்தின் நலன் கருதி இந்த கருத்தை விடுதலை சிறுத்தைகள் முன்மொழிகிறது.
நாடாளுமன்ற தேர்தல்.
நாடாளுமன்ற தேர்தல்
ஆமா சார், காவிரி விவகாரத்துல நம்ம முதலமைச்சர் அப்பாயின்மெண்ட் கேட்டாரு, பிரதமர் கொடுக்கலன்னு முதலமைச்சரே சொல்லியிருக்காரு. பிரதமர் வேற ஒரு விஷயத்துக்காக கூட்டம் கூட்டுறாரு, காந்தி பிறந்த நாள் கொண்டாடுறாரு. அதுக்கெல்லாம் முதலமைச்சர் கலந்துக்க டெல்லி வராரு. முதலமைச்சர் அந்த மாதிரி கலந்துக்கலாமா அல்லது புறக்கணிப்பது சரியா?
தமிழகத்தை திட்டமிட்டு வஞ்சிக்கக்கூடிய மத்திய அரசை கண்டிக்க வேண்டிய பொறுப்பு தமிழக அரசுக்கு உள்ளது. ஆனால் தமிழக அரசு ஆட்சி நிர்வாகத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக மத்திய அரசாங்கத்தோடு இணக்கமாக இருப்பது தமிழ்நாட்டுக்கு செய்கிற மிகப்பெரிய துரோகம். திட்டமிட்டே கர்நாடக சட்டப்பேரவை தேர்தலுக்காகவும் வரவிருக்கிற நாடாளுமன்ற தேர்தலுக்காகவும் மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு துணிந்து வஞ்சகம் செய்கிறது. இதை தமிழக முதல்வர் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தங்களுடைய ஆட்சி நிர்வாகத்திற்காக மத்திய அரசாங்கத்தோடு இணக்கமாக போவதன் மூலம் தமிழ்நாட்டு மக்களிடமிருந்து ஆளும் கட்சியான அதிமுக நாளுக்கு நாள் அந்நியப்பட்டு வருகிறது, ஆளும் கட்சி அதிமுக தனிமைப்பட்டு வருகிறது என்பதை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.